Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய காணொளியாக தின்னவேலி சந்தையில் மரக்கறிகளின் விலை எப்படியுள்ளது, யாழ்ப்பாணம் திருநெல்வேலி மரக்கறி சந்தையில் இன்றைய மரக்கறி விலைகளின் நிலவரம் தொடர்பாக இன்றைய காணொளியில் ஆராய்வோம்.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு. தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம். தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் எஸ் சசிகரன்.
இது தின்னவேலி சந்தை. தின்னவேலி மரக்கறி சந்தைக்குள் பிரவேசிக்கின்றோம். தின்னவேலி மரக்கறி சந்தையில் இன்றைய மரக்கறியின் விலை எப்படி உள்ளது என்பதை பற்றி அங்குள்ள வியாபாரிகளிடம் கேட்டு பார்ப்போம். இப்பொழுது மரக்கறி சந்தைக்குள் வந்துவிட்டோம். மரக்கறி சந்தையில் மரக்கறிகளின் விலை எப்படி உள்ளது என ஆராய்வோம். உதயகுமார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கு தின்னவேலி சந்தையில் மரக்கறிகள் விலை எப்படி போகுது?
தின்னவேலி சந்தையில் கோவா வந்து இருநூறுவா விற்கக்கூடிய கோவா வந்து உள்ளூர் உற்பத்தி கூடினதால இப்போ நூற்றி அறுபது ரூபா விற்கிறோம். ஏனென்று சொன்னால் கொஞ்ச நேரம் இருபது ரூபா கூட்டி விற்க வேணும் என்று ஆசைப்பட்டால் அப்படியே மிஞ்சி போடும், விற்க இயலாது. ஏனென்றால் கடும் மழை தானே. இங்கே வந்து யாழ்ப்பாணத்து உற்பத்தி குறைவு, பொருள்கள் வந்து இருக்காதுன்னு பார்த்தால் அளவுக்கு மீறி வந்துட்டு அங்கால தம்புள்ளியான்லேருந்து வாரபடியே இங்கே விற்கக்கூடிய அளவுக்கு இல்லை. ஏனென்று சொன்னால் அவ்வளோ இறக்குமதி செய்கிறாங்களா. அளவு பூசணிக்காய் வந்து நூற்றி நாற்பது நேற்று விற்றா இன்றைக்கு நூற்றி இருபது ரூபா.
பூசணிக்காய் என்ன விலை போகுது?
எங்களுக்கு வந்து கொள்முதல் வந்து நூறுரூவா. அப்போ ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் சந்தை.
ஆ
பத்து மணியோட வியாபாரிகள் இங்கே மார்க்கெட்டுக்கு வருவதா.
க கருணக்கிழங்கு என்ன விலை போகுது இன்றைக்கு?
கருணக்கிழங்கு நூற்றி இருபது ரூபா, நூற்றி இருபது ரூபா. இது இஞ்ச கிழங்கு தான்.
ஆ ஆ இது தமிழ்ல ஜாமான்கள் தமிழ்ல விலை,
தம்புள்ள பூசணிக்காய், பச்சை மிளகா, இது முள்ளங்கி வந்து நூற்றி நாற்பது ரூபா.
இது இது என்ன விலை?
இந்த முள்ளங்கி தான் நல்லது. அங்கே இருந்தும் பெருதுதான் நூறுரூவா.
இப்போ மழைக்கு என்ன மாதிரி விலையெல்லாம் எப்படி இருக்கு?
மழை அதுதான் சாமான் அளவுக்கு மீறி கொள்முதல் செய்யப்படுறதால விற்க இல்லாமல் கிடக்கு. உற்பத்தி கூடி நாங்கள் பெறாதன்று தான் நினைச்சோம். மழையால் ஏண்டா உற்பத்திகள் குறைவுன்னு நினைச்சா அளவுக்கு மீறி உற்பத்தி செய்துட்டாங்க. அதில் இந்த சந்தை ஃபுல்லாக மரக்கறி தான். ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் சந்தை. அதுக்குள்ள நாங்கள் குறைஞ்ச ஆதாயத்தை வைத்து விற்று தள்ளிடணும்.
கத்திரிக்காய் என்ன விலை போகுது?
கத்திரிக்காய் இருநூற்றி ஐம்பது ரூபா நல்ல கத்திரிக்காய், இருநூற்றி ஐம்பது ரூபா நல்ல கத்திரிக்காய், நானூறு அஞ்சூறுரூவா விற்ற கத்திரிக்காய். பச்சை மிளகாய் ஆயிரம் ரூபா, தொள்ளாயிரத்துக்கும் விற்கணும்.
தக்காளி பழம் என்ன விலை போகுது?
தக்காளி பழம் முந்நூற்றி ஐம்பது ரூபா, நல்ல ஃப்ரெஷ்ஷான பழம் முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஆ வெங்காயம் இது இப்போ இருநூற்றி ஐம்பது, மற்ற வீ வெங்காயம் இருநூறுவா, நூற்றி எண்பது ரூபா.
ஆ நன்றி நன்றி நன்றி. இப்பொழுது தின்னவேலி சந்தையில் சுதா அவர்களை சந்திக்கின்றேன். சுதா அவர்களின் பட்டறையில் இன்றைய மரக்கறி நிலவரம் எப்படி உள்ளது என சுதா அவர்களிடம் கேட்டு பார்ப்போம். சுதா அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் அண்ணா.
இன்றைக்கு தின்னவேலி சந்தையில் கத்தரிக்காய் என்ன விலை போகுது?
கத்தரிக்காய் நல்லையா இருநூற்றி நாற்பது ரூபா, மற்ற நார்மல் காய் இருநூறுவா.
தக்காளி பழம்?
தக்காளி பழம் தம்புள பழம் நானூற்றி முப்பது, ஊர் பழம் வந்து நானூறுரூவா.
ஆ பெரிய வெங்காயம்?
பெரிய வெங்காயம் இருநூறுவா.
ஆ சின்ன வெங்காயம்?
சின்ன வெங்காயம் தான் அது, சின்ன வெங்காயம் இது இந்தியன் தான், போல வெங்காயம் இருநூறுவா.
ஆ தக்காளி பழம் என்ன விலை? தக்காளி பழம் நானூறு நானூற்றி ஐம்பது.
தக்காளி பழம் நானூற்றி ஐம்பது, நானூறு நானூறு.
வேறு என்ன வேறு உங்கள்கிட்ட என்ன மரக்கறிகள் இருக்கு?
மற்ற பைத்தங்காய் பைத்தங்காய் வந்து அஞ்சூற்றி ஐம்பது, அஞ்சூறு, அறநூறுரூவா.
பைத்தங்காய் என்ன விலை போ? ஆ
காயலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விலை.
அப்போ இதை பார்க்குற நேயர்கள் உங்களோட டைம் வந்து மரக்கறி வாங்கினோம்.
ஓ
உலகம் முழுக்க உங்களுடைய மரக்கறியின் விலை தெரியும்.
நல்ல நல்ல நன்றி நன்றி.
நன்றி நன்றி. சிவான வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சிவான, இப்பொழுது தின்னவேலி சந்தையிலிருந்து மரக்கறிகளின் விலைகள் எப்படி உள்ளது என்ற இன்றைய நிலவரத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றார். சிவான், இன்றைக்கு உங்களோட பட்டறையில் கத்தரிக்காய் என்ன விலை போகுது?
கத்திரிக்காய் இன்றைக்கு இருநூறுவா,
கத்திரிக்காய் இருநூறுவா போகுது. கோவா கோவா
கோவா நூற்றி அறுபது ரூபா.
கோவா நூற்றி அறுபது. நேற்று பூசணிக்காய்
பீட்ரூட்ல தக்காளி வந்து உங்களுக்கு நானூறுரூவா.
நேற்று பூசணிக்காய்
நேற்று பூசணிக்காய் நூற்றி நாற்பது.
நூற்றி நாற்பது. உருளைக்கிழங்கு என்ன விலை போகுது?
உருளைக்கிழங்கு இருநூற்றி இருபது ரூபா.
இருநூற்றி இருபது.
இருநூற்றி இருபது இருநூற்றி இருபது இருநூறும் போடலாம்.
ஆ ஆ இருநூற்றி இருபது. இருநூறும் போடலாம்.
ரூபாய்க்கு இருநூறு.
ஆ
இது என்ன விலை?
இஞ்சி என்ன விலை? இஞ்சி
இங்கே ஆயிரத்தி இருநூறு ரூபா.
இஞ்சி ஆயிரத்தி இருநூறுவா போகுது இன்றைக்கு இஞ்சி. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சொல்றாரு.
வணக்கம் சுகந்தன் வணக்கம்.
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
இன்றைக்கு தின்னவேலி சந்தையில் மரக்கறிகள் விலை எப்படி இருக்குது?
திருநெல்வேலியில் வந்து சந்தைன்ற நிலவரம் வந்து கொஞ்சம் விலையாக தான் போய் கொண்டிருக்கு.
ஆ
தக்காளி பழம் நானூறுரூவா விற்கிறாங்க.
ஆ க பைத்தங்க
பைத்தங்காய் எண்ணூறுரூவா எழுநூறுவாண்டு பல மாதிரியும் போகுது.
இப்போ என்ன?
நல்ல பைத்தங்காய், இந்த பைத்தங்காயெல்லாம் பொருளுக்கு ஏற்ற விலை.
பொருளுக்கு ஏற்ற விலையா?
ஆ
இந்த பைத்தங்காய் நல்ல பைத்தங்காய் எண்ணூறுரூவா எழுநூற்றம்பது ரூபா விற்கிறாங்க.
மரக்கறி என்ன விலையா இருக்கா மலிவா இருக்கா இன்றைக்கு?
அது இப்போ விலை தான், எல்லாமே விலை தான்.
ஆ
மலிவுன்னு சொல்லி எதுவுமே இல்லை. மலிவுன்னு சொன்னால் இப்போ இந்த கருணக்கிழங்கு மட்டும்தான் மலிவாக எடுக்கலாம். நூறுரூவா நூறுரூவா நூற்றி இருபது ரூபா போகுது கிலோ.
கருணக்கிழங்கு என்ன விலை? ஆ ஆ கூடின விலைன்னா என்ன மரக்கறி போகுது?
ஆறு விலை கூட்டினா ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா முருங்கக்காய் வந்திருக்கு.
முருங்கங்காய் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா இன்றைக்கு.
அஞ்சூறுரூவா கிலோவுக்கு வந்திருக்கு. மன்னார்ல இருந்து வந்திருக்கு. அதுவும் ஆறு கிலோ தான் வந்திருக்கு. இந்த சந்தைக்கு ஆறு கிலோ மட்டும் தான் கிடக்கு.
ஆ
இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விற்கிறான்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
அஞ்சூறுரூவா ஒரு கிலோ.
ஆ
சாதாரணமாக மிளகாயான விலையை பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா போகுது.
இல்லை, உள்ளூர் உற்பத்திக்கும் தமிழிலேருந்து வர மரக்கறிக்கும் என்ன மாதிரி விலை வித்தியாசங்கள் இருக்குது?
விலை வித்தியாசம் பண்ணால் உள்ளூர் உற்பத்தியில் வந்து கழிவு இருந்தால் இப்போ கழிவு இல்லை, விலை உண்டு தான்.
ஆ
ஒரே விலை இருபது ரூபா வித்தியாசம் பேர். இது வந்து இப்போ தக்காளி பழம் இங்கே ஒரு கதைக்கு இருநூற்றி எண்பது ரூபாய்க்கு விடுறாங்கன்னு சொன்னால் ஊர் ஊரான் வந்து இருநூற்றி அறுபது ரூபாய்க்கு விடுவாங்க.
ஆ அது சின்ன வித்தியாசத்தில் தான் போய்க்கணும்.
இன்னும் இருபது ரூபா முப்பது ரூபா வித்தியாசத்துக்கு போது பெரிய வித்தியாசம் இல்லை.
நன்றி நன்றி.
ஓகே, நன்றி.
குமாரண்ணா வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க.
இன்றைக்கு உங்கள்ட சந்தையில் தேசிக்காய் என்ன விலை போகுது? உங்கள்ட தேசிக்காய் முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா விற்கிறோம்.
தேசிக்காய் முந்நூறுரூவா. பாவக்காய் என்ன விலை போகுது? பாவக்காய் பாவக்காய் அறுநூறுவா.
பாவக்காய் அறநூறுரூவா,
போஞ்சி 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 முந்நூறு.
கொஞ்சம் முந்நூறுரூவா,
பச்சை மிளகாய் என்ன விலை போகுது இன்றைக்கு?
பச்சை மிளகா எண்ணூறுரூவா,
பச்சை மிளகாய் எண்ணூறுரூவா. பாவக்காய் புடலங்காய்
உருளைங்காய் இருநூறு.
புடலங்காய் இருநூறு. வத்த வத்தாக்கிழங்கு என்ன விலை?
இது வத்தலங்கிழங்கு இல்லை, ராசவள்ளி
ராசவள்ளி சாரி ராசவள்ளி கிழங்கு முந்நூறுரூவா.
ராசவள்ளி அஞ்சூறுரூவா.
அஞ்சூறுரூவா. ராசவள்ளி அஞ்சூறுரூவா. நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
குமாரண்ணா வணக்கம். இன்றைக்கு சந்தையில் உள்ளி என்ன விலை போகுது?
இல்லை, அஞ்சூற்றம்பது ரூபா விற்கிறோம்.
உள்ளி அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. ஆ பழப்புளி என்ன விலை போகுது? பழப்புளி ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
இன்றைக்கு தின்னவேலி சந்தையில் விலைகள் எப்படி இருக்குது?
வெளியில எல்லாம் கூட தான் இருக்கு. முன்னுக்கு மரக்கறி இல்லை, எல்லாம் சகல விலை கூட தான் இருக்கு.
விலை கூட தான் இன்றைக்கு. எப்போ மெலியும்?
மலியுமேனி எங்க மழை பேந்து வரப்போது பேந்து மழை வந்தா பேந்து விலையாக தான் இருக்கு.
அப்போ இப்போதைக்கு மெலியாது.
ம் மழை இல்லாம வெயில் அடிச்சா தான் காய்க்கும் பயிர்கள்.
ஓ ஓ
இல்லைன்னா காய்க்காத பூக்கள் கொட்டி போடும். அவ விலையாக தான் இருக்கும். வெயில் அடிச்சா தான் விலை குறையும்.
சரி அண்ணா, நன்றி நன்றி. தின்னவேலி சந்தையின் இன்றைய மரக்கறி விலைகள் தொடர்பாக ஆராய்ந்து கொண்டிருந்தோம். அப்பொழுது விலைகளின் மரக்கறிகளின் விலைகள் தொடர்பாக நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது தின்னவேலி மரக்கறி சந்தை. மரக்கறி சந்தையில் இன்றைய மரக்கறிகளின் விலைகள் எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மரக்கறியின் விலை இன்று கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கின்றது.
நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது ரூபா விற்று கொண்டிருக்கோம்.
கோவா நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பது.
ஆ மற்றது வெங்காயம் வந்து இருநூறு இருநூற்றி இருபது வெங்காயம்.
ஆ
மற்ற உருளைக்கிழங்கும் நூற்றி எண்பது இருநூறு. மற்ற தக்காளிக்காய் முந்நூற்றம்பது நானூறு. வெண்டிக்காய் வந்து இருநூற்றி எண்பது முந்நூறு. பால் வண்டி வந்து நானூற்றம்பது அஞ்சூறு.
அந்த சலாத்து சலாத்து அஞ்சூறுரூவா. வெங்காயப்பூ வந்து அறுநூறுவா கிலோ. பாவக்காய் வந்து அறுநூறுவா. கத்தரிக்காய் வந்து இருநூற்றி எண்பது முந்நூறுரூவா நிற்கிறது. ஓஞ்சி வந்து முந்நூற்றம்பது நானூறு. அவரைக்காய் வந்து முந்நூறு முந்நூற்றி இருபது. தக்காளி வந்து நானூறு நானூற்றம்பது. இந்த அவரைக்காய் வந்து அஞ்சூறு, அது நானூறு. இந்த கராம்பு கத்தரிக்காய் வந்து முந்நூற்றி ஐம்பது நானூறு கிலோ. இஞ்சி வந்து ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு.
இஞ்சி என்ன விலை போகுது?
கருமிளகா வந்து அறுநூறுவா. தக்காளி வந்து நானூறு நானூற்றி ஐம்பது ரூபா.
தக்காளி நானூறு நானூற்றி ஐம்பது.
நானூறு நானூற்றி ஐம்பது ரூபா.
இல்லை எப்படி இருக்குது சந்தையில்
இந்திய கொஞ்சம் இந்திய நிலைமை பார்த்த வரைக்கும் கொஞ்சம் பக்கம் இல்லை.
இன்றைக்கு? இதுக்கு முற்பட்ட
இதே கிழமையிலும் அப்படி தான். புதன்கிழமை இருந்தால் வியாபாரம் எங்களுக்கு வந்து இருக்கு, சாமான் வந்து கொண்டு அப்படி. இப்போ ரெண்டு மூணு நாளுக்கு முன்னே கொஞ்சம் ஏற்ற மாதிரி பழக்கம். இந்த பச்சை மிளகாயெல்லாம் நேற்று தெரியும்னா விரையில் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நானூறு வச்சாங்க. இன்றைக்கு ஆயிரம் ரூபா இருக்காங்க. அப்படி சாமான் தமிழிலிருந்து வந்தால் குறைவு, எல்லா விலை
என்ன நாட்களில் தம்புள்ளையிலேருந்து கூட சாமான் வாரது?
ஓ ரெண்டு நாள் ஒவ்வொரு நாளும் டெய்லி வரும். ஒவ்வொரு இப்போ நாலஞ்சு ரொட்டி நீங்கள் வந்து கொண்டே இருக்கும் சாமான். அப்போ அதில் வர்ற கூடுதலாக சாமான் வந்தால் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிடும்.
என்ன நாட்களில் சந்தையில் பொருட்கள் விலையாக இருக்கும்? என்ன நாட்களில் மலிவாக இருக்கும்?
இங்கே வந்து வியாழன், வெள்ளி, ஞாயிறு, செவ்வாய் இந்த நாலு கிழமை இருந்தால் எங்களுக்கு அந்த வியாபாரம் ஓடக்கூடிய இருக்கும். மற்ற கிழமை இந்த புதன் திங்கள் எல்லாம் இங்கே விரோசனம் இல்லை.
ஆ
எங்களுக்கு வந்து நடத்தான் ஞாயிற்று வியாபாரம் செய்வோம் நாங்கள்.
ஆ ஆ
ஆ எடுக்க சாமான் விற்கலாம். இப்போ ஞாயிறு சனி என்னக்கா உத்தியாரம் லீவ் எடுத்தோன்னு லீவில் வராக்கள் கொஞ்சம் சாமான் வந்து போயிடுவாங்க. மற்றபடி சனம் கூடுதலாக வரும். செவ்வாய் வெள்ளியெல்லாம் திரும்பி மிளகாய் சேவை சாப்பாடு தானே. இன்றைக்கெல்லாம் வியாபாரம் நடக்காது.
இன்றைக்கு நடக்காது.
இன்றைக்கு நடக்காது.
ஆனால் இன்றைக்கு நல்ல சனமாக தானே இருக்குது சந்தை.
கொஞ்சம் கொஞ்சம் நிற்கும் பாருங்க. வேந்திர நீங்கள் ஒரு எட்டரை ஒன்பது மணிக்கு பிறகு ஒரு சனம் இல்லை, நாங்களாம் இருக்கோம்.
ஆ
ஆ அப்போ இந்த கடைக்காரர் தான் வந்து வந்து நிற்கிறாங்க. இப்போ கடைக்காரர் சாப்பாடு கொண்டு வந்து நிற்கிறாங்க.
கடைக்காரருக்கு மலிவாக தான் கொடுக்கணும் என்ன.
ஓ அவங்க இப்போ நாங்கள் நானூறுரூவா தான் நானூறு முந்நூற்றி எண்பது ரூபா அப்படி போட்டு கொடுப்போம். எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. முந்நூறு முந்நூற்றி ஐம்பது கொடுத்தா முந்நூற்றி எழுபது தான். இருபது ரூபா என்ன எனக்கு சம்பள கூலி என்ன, இதை வரி என்ன, என்ன பாருங்க.
நன்றி நன்றி, உங்களோட கருத்துக்கு நன்றி. இப்பொழுது நாங்கள் தர்மராஜா ஐயா அவர்களுடன் இன்றைய தின்னவேலி சந்தையின் விலைகள் பற்றி கேட்போம். தர்மராஜா ஐயா அவர்களை சந்தையில் எல்லோரும் பிள்ளையார் ஐயா என்று அன்பாக அழைப்பார்கள். பிள்ளையார் ஐயா அவர்களை நாங்கள் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஐயா, இன்றைக்கு தின்னவேலி சந்தையில் மரக்கறிகளுடைய விலைகள் எப்படி உள்ளது?
ஓரளவு சாதாரணமாக பாவனையாளர் வேண்டக்கூடியதாக இருக்குது.
ஒவ்வொரு மரக்கறியின் விலையையும் சொல்லுங்களேன்.
இன்றைக்கு கேரட் நேற்று முந்நூறு விற்று இன்றைக்கு இருநூற்றி ஐம்பது முந்நூறு போகுது.
அப்படி
தக்காளி பழம் நானூறு விற்கிது. லீக்ஸ் வந்து முந்நூறு விற்கிது. கோவா வந்து இருநூறு. ராசவள்ளி கிழங்கு யாழ்ப்பாணம் எழுநூறு எண்ணூறு போகுது.
உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய்
உருளை உருளைக்கிழங்கு வந்து இருநூறு நூற்றி எண்பது இருநூற்றி இருபது தரத்தை பொறுத்து இருக்கு.
அதில்
இந்தியன் கிழங்கு, சைனா கிழங்குகள்
சைனா கிழங்கு அந்த மூன்று வித்தியாசம் இருக்கு.
என்னென்ன வித்தியாசம்?
அதாவது வந்து பாகிஸ்தான் கிழங்கு ஒன்று இருக்கு.
பாகிஸ்தான் கிழங்கு என்ன விலை?
அது வந்து அதான் என்ன விற்கிறியா? பாகிஸ்தான் கிழங்கு என்ன விற்கிறியா? இருநூறு விற்கிறேன்.
ஆ,
மற்றது இருநூற்றி நாற்பது, மற்றது முந்நூறுரூவாயும் விற்கிறேன். நுரையீரலாவும் அப்படி விற்கிறேன் முந்நூறு.
வெங்காயங்களோட விலை என்ன மாதிரி வித்தியாசம்?
வெங்காயம் உண்டாய் போல வெங்காயம் இருநூறுவா விற்கிது. சின்ன வெங்காயம் வந்து முந்நூறுரூவாக்கு மேலே விற்கிது. மற்றது கத்தரிக்காய் வந்து இருநூற்றி ஐம்பது முந்நூறுரூவாக்குள்ளே போகும்.
இந்த தின்னவேலி சந்தைக்கு இப்போ மக்களுடைய வருகை குறைவாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது.
ரெண்டு காரணம், வயது போனாக்கள் மேலே ஏறி வேற கஷ்டப்படுகிற உண்டு,
எனக்கு என்னென்ன காரணங்களை நீங்கள் கூறுகின்றீர்கள்? இந்த மேல்மாடிக்கு வந்தது உங்களுக்கு பெரிய இடைஞ்சலாக இருக்கிறது.
இளைஞர் கொஞ்சம் இருக்குதான்.
ஆ,
ஆனால் மற்றது மழை ஒழுக்குகள் வெள்ளங்கள் இருக்கிறபடியால் அதை நிவர்த்தி செய்யப்படுகிறது. நான் நினைக்கிறேன் நாளளவில் அது முடிவுற்றோன்னா அந்த பிரச்சனை தீர்மானம் நினைக்கிறேன்.
இந்த சைக்கிள் பார்க் இல்லாத
சைக்கிள் பார்க்க சைக்கிள் விடுற ஒழுங்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இன்றைக்கெல்லாம் சைக்கிள் விடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
தின்னவேலி சந்தையில் துவிச்சக்கர வண்டி விடுவதற்கான இடங்கள், வாகனம் நிறுத்துவதற்கான இடங்கள் இல்லாத காரணத்தினால் திண்ணவேலிக்கு மக்கள் வருகின்ற வருகை குறைவாக இருக்கின்றது என்று.
மக்கள் வருவதும் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. இதை அடுத்து சிலர் மருதனார்மடத்துக்கும் போயிடுது. இப்போ சந்தையில் மவுசுவாலும் சின்ன குறைய பார்க்கு.
ஆ, நன்றி பிள்ளையார் ஐயா, நன்றி நன்றி. தின்னவேலி சந்தையில் தேங்காய் வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற சந்திரகுமார் அண்ணாவிடம் தேங்காயின் இன்றைய விலை என்னவென்று கேட்டபோது, என்ன விலை தேங்காய் போகுது அண்ணா?
தேங்காய் ஐயா நூறு, நூற்றி இருபது, நூற்றி நாற்பது, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது வரையும் இருக்கு.
நூற்றி இருபதுல நூ
நூற்றி இருபது இங்கே இருக்கு. இது நூற்றி நாற்பது, இது நூற்றி அறுபது, இது நூற்றி எழுபது.
ஓ ஓ அப்போ இன்றைக்கு உச்ச விலை நூற்றி எழுபது ரூபாயில தான்.
நூற்றி எழுபது ரூபாயில நிற்கிதுண்டா ஐயா.
இப்போ தேங்காய் இன்றைய நிலையில விலை குறைஞ்சிருக்கா?
இன்றைய கொஞ்சம் குறைய மாதிரி தான்.
ஆக கூடினா என்ன விலையில தேங்காய் போனது?
தேங்காய் இருநூறுவா வரையும் போதும் ஐயா. வயாறுல
இருநூறுவா மட்டும் போகுது சந்தைக்குள்ளே.
சந்தையில்
ஆ, சந்தைக்குள்ளே தேங்காய் இருநூறுவா வரைக்கும் போகுது. விலை கூடுமா குறையுமா என்ன?
அது என்னண்டா என்னண்டா உங்களுக்கு தெரியும். சந்தை பொருள் வாரதா பொறுத்து.
நன்றி நன்றி நன்றி. போகுது வெள்ளார இருநூறுவா.
இருநூறுவாண்ணா. எல்லாரும் நூற்றி இருபது ரூபா, நூற்றி இருபது.
கொண்டாங்கானே. ஓ,
வேற என்ன வேணும்? பங்குடா அறுபது ரூபா, அறுபது ரூபா.
கங்குல் கங்குல் என்ன விலை? கீரை
நூறுரூவா, எண்பது ரூபா.
கீரை நூறுரூவா எண்பது ரூபா.
சொல்லுங்க மொட்டை சந்திரன்.
சந்திரன் வணக்கம். சந்திரன் வணக்கம். இந்த கீரை என்ன விலை போகுது தின்னவேலி சந்தையில்? எழுபது ரூபா எண்பது ரூபா. தின்னவேலி சந்தையில் இந்த கீரை எழுபது தொடக்கம் எண்பது ரூபாய் சராசரியாக போய் கொண்டிருக்கின்றது.
தின்னவேலி சந்தையில் வேலுச்சாமி ஐயா அவர்களை என்று சந்தித்த போது தின்னவேலி சந்தையில் வாழைப்பழங்களின் விலை என்னவென்று கேட்டேன். ஐயா வணக்கம். இன்றைக்கு வாழைப்பழங்களின் விலை என்ன மாதிரி போகுது?
ஆ, வணக்கம் வணக்கம். கதலி நூற்றி நாற்பது மட்டும் போகுது.
கதலி நூற்றி நாற்பது மட்டும்.
ஆ, எண்பதுலேருந்து நூற்றி நாற்பது மட்டும்.
என்ன விலையிலேருந்து? எண்பதுலேருந்து நூற்றி நாற்பது மட்டும் இன்றைக்கு கதலி போகுது. இதர என்ன மாதிரி போகுது?
இதில் முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது மட்டும் போகுது.
முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது மட்டும்.
ஆ, கப்பல் வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எண்பது மட்டும்.
கப்பல் செவ்வாழை என்ன மாதிரி போகுது?
செவ்வாழை முந்நூறு.
ரப்பர் கதலி ரப்பர் கதலி கதலி ரப்பர் கதலி
கப்பல் தானே சொன்னேன் நான்.
கதலி கதலி ரப்பர் கதலி. கதலியில் ஒவ்வொரு வகையில் இருக்குது தானே.
இங்கே அப்படி அப்படி சீனி கதலி வர நூறுரூவா போகுது.
ரப்பர் கதலி, சீனி கதலி. சீனி கதலி நூறுரூவா.
மற்ற செவன்டி செவன்டி நாற்பது ஐம்பது
செவன்டி செவன்டிஸ் ஏ அது விலை குறைவா செவன்டிஸ்?
அது குறைவு. இங்கே ஓட்டம் இல்லை, இப்படித்தான் பாரு.
யாழ்ப்பாணத்தில் செவன்டிஸுக்கு மார்க்கெட் இல்லை. அப்போ அந்த செவன்டிஸ் உற்பத்தி செய்த யாழ்ப்பாண தோட்டக்காரெல்லாம் பாவம்.
அவங்க ஏற்றுமதி
ஏற்றுமதிக்கு இருக்குது. ஆ ஆ
மற்ற மருத்துவர் மருத்துவர் நூறுரூவா.
மருத்துவம் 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 நூறுரூவா போகுது. சரி ஐயா, நன்றி நன்றி.
நன்றி.
தின்னவேலி வாழைக்குலை சந்தையில் இன்றைக்கு வாழைக்குலைகள் மிகவும் அதிகமாக வந்திருக்கின்றது. அதனால் விலைகள் கொஞ்சம் குறைவாகவே இருக்கின்றது. தற்பொழுது மழைக்காலம் என்பதனாலும் வாழைக்குலையின் விலை குறைவாக.
Thamilarin Arasiyal Kural யூடியூப் சேனல் உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural யூடியூப் தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்வட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் எஸ் சசிகரன்.